வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது.
இருபத்தி ஆறு
இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Forest Ranger திரு சுரேஷ் கிருஷ்ணன் அவர்கள், Animal Rights Activist Doctor செல்வி செல்வகுமார் அவர்கள், இயற்கை ஆர்வலர்கள் திரு பவானி அவர்கள், J.ஸ்ரீனி அவர்கள், திருமதி புவனேஸ்வரி அவர்கள், கோவை ஆறுகள் பாதுகாப்பு இயக்கம் திரு.R.வேலுசாமி அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.சுரேஷ் கிருஷ்ணன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் திரு.K.பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
சுற்றுப்புற சூழலை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதுக்காகவே ராம்ராஜ் காட்டன் அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு ஒரு வீடியோ வேன் கொடுத்துருக்குறாங்க. எங்கே கூட்டம் இருக்குதோ அங்கே கொண்டு போய் வண்டியை நிறுத்தி இந்த மரத்தினுடைய முக்கியத்துவத்தையும் மரத்தை நட வேண்டிய முக்கியத்துவத்தையும் மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாரும் ஓடுறோம், ஓடிட்டே இருக்கிறாங்க. எதுக்கு ஓடுறாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்கணும், அதான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள். வீட்டை கட்டணும், சொத்து வாங்கணும், பேங்க் பேலன்ஸ் அதிகம் பண்ணணும். எதுக்காக இவ்வளோ தூரம் ஓடுறீங்கன்னு கேட்டால் பேரம்பேத்திகளுக்கு வேணுமில்ல, அதுக்காகத்தான் போகணும். ஆனால் உண்மையிலுமே கொஞ்சம் நின்று நிதானமாக யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் இருக்கின்ற நமது சந்ததிகள்லாம் நாம் விட்டுட்டு போகிற பணத்தினாலேயோ வீட்டினாலேயோ சொத்துனாலேயோ நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. அவர்களுக்கு தேவையெல்லாம் சுவாசிக்க நல்ல காற்று வேண்டும். அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. குடிப்பதற்கு சுத்தமான நீர் வேண்டும்.
நிலத்திலே இருந்து அந்த பூமி தாய் பூமி தாயை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அவரை பாதுகாப்பதன் மூலம் அங்கே ஏன் தாயின்னு சொல்றோம், எல்லாம் அங்கிருந்தா உருவாகணும். உருவாக்கம் செய்வது தாயினுடைய பெருமை, பெண்ணின் பெருமை, அதுதான் பூமி தாய். அதை நாம வந்து எவ்வளவு தூரம் மலடாக்கிறோமோ அதை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைட்ஸ் என்று மருந்துகளை போட்டு, பிளாஸ்டிக் கழிவுகளை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை எவ்வளவு தூரம் நாம் பாதிக்க முடியுமோ அதை செய்து கொண்டே இருக்கின்றோம். அதையும் நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் ஒரு கொள்கையாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஸோ மரத்தை வைப்பது, நிலத்தடி நீரை செறிவூட்டுவது, மழை நீரை சேகரிப்பது, அதே மாதிரி இந்த கழிவுகளை எல்லாம் எப்படியாவது சேகரித்து அதை வளமாக்குவது, இயற்கை விவசாயத்தை போற்றுவது என்ற ஐம்பெரும் கொள்கைகளை முக்கிய கொள்கைகளாக எடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
திருப்பூர் அஞ்சு தாலுக்காக்களை உள்ளடக்கிய ஒரு ரேஞ்சு, ஆனால் வனப்பகுதின்றதே கிடையாது. ஸோ எப்படி நான் ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸராக என்னோடய ரோல் என்னவா இருக்க போகுது இங்கே அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்துச்சு எனக்கு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, இங்கே வந்து நான் நிறைய பணியாற்றுறதை விட எனக்கு சொல்லிக் கொடுக்குறக்கும் எனக்கு கற்றுக் கொடுக்குறக்கும் இங்கே நிறைய அமைப்புகள் இருக்குது அப்படின்றது. அதில் ஒரு அமைப்பு தான் வந்து vanam இந்தியா ஃபவுண்டேஷன் பல்லடம். அப்படி ஒரு வலிமையான அரணை இந்த நாட்டுக்கு உருவாக்கி கொடுப்பதற்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் நிகழ்வில் இந்த வாரம் கலந்துக்கிட்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதில் கிரீன் தமிழ்நாடு மிஷன், அதாவது தமிழ்நாடு பசுமை இயக்கத்தில் தமிழ்நாடு அரசு மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் இண்டிவிஜுவல்ஸ் இவங்க மூலமாக வருடா வருடம் ஒரு மாவட்டத்திற்கென்று ஒரு குறிப்பிட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இவ்வளவு மரங்கள் நடப்பட வேண்டும், அந்த நடப்பட்ட மரங்களோட சர்வைவல், அதாவது உயிர் வாழும் திறன் வந்துட்டு இவ்வளோ சதவீதம் இருக்க வேண்டும் என்று ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இந்த இயக்கம் முன்னெடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி நம்ம vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் அதுக்கு ஒரு டார்கெட் நீங்களே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த வகையில் ஆல்ரெடி நம்ம கொலாபரேட் பண்ணியிருக்கோம். அது போக எனக்கு தெரிய வந்ததிலிருந்து vanam இந்தியா ஃபவுண்டேஷன் வந்துட்டு நம்மளுடைய பள்ளி குழந்தைகளுக்காக நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இனி வரும் காலங்களில் வனத்துறை மற்றும் வன இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து நிறைய பள்ளி குழந்தைகளுக்கு அவேர்னஸ், ஸோ இதில் எப்படி நம்ம இணைந்து செயல்பட முடியும் அப்படின்றத நம்ம வருங்காலங்களில் கண்டிப்பாக விவாதித்து கண்டிப்பாக ஒருங்கிணைந்து செயல்படும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஆனால் இந்த அனிமல்ஸ் பற்றி நான் யோசிக்க யோசிக்க எனக்கு என்னமோ அதுதான் ரொம்ப ஒரு அர்ஜென்ட் நீடு, நம்ம அதைத்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதில் இப்போ நான் அதை விட்டுட்டு இதுக்கு வந்துட்டேன். ஆனால் என்னோடய அடிமனசில் சுற்றுப்புற சூழல் இருந்துகிட்டே இருக்குது. இதில் என்ன ஒரு இதுனா, நம்ம இப்போ நான் எதிர்காலத்தில் இதை பற்றி உங்கள் கூட கலந்துரையாடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு சின்ன அறிமுகம் மட்டும் நான் கொடுத்துட்றதை பற்றி நம் நான் சொல்கிற அந்த விலங்கு உரிமையை பற்றி நம்ம உணர்ந்து அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கான வழிமுறைகளை எடுத்தோம்னா இந்த vanam பெருகிறதுக்கும் டீஃபாரஸ்டேஷன் குறையிறதுக்கும் தானே வழிவகுத்துருது. நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு எதிர்நீச்சல் மாதிரி போடணுங்கிற அவசியமே இல்லாமல் தான் இயற்கை நமக்கு பண்ணியிருக்கு. நம்மளை அறியாமல் நவீன தொழில்நுட்பத்தில் நம்ம நிறையா விஷயத்தில் முன்னேறி பணம் அப்படிங்கிற ஒரு பேராசையினால் நிறையா விஷயங்களை நாமளே கொண்டு வந்துக்கிட்டோம். வெளியில் போகிற ஓணான்னு எடுத்து மடியில் கட்டுறதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அதை வந்து நம்ம விட்டுட்டோன்னா இயற்கையாக நமக்கு நல்ல வழிமுறைகளை தான் கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து மனித ஆரோக்கியம் தான் நம்ம பேசணும். அந்த இதில் ஒரு ஆரோக்கியமான உணவு, தூய உணவு, நஞ்சில்லா உணவு அனைவருக்கும் வரணும் அப்படின்னு அவங்க தலைவர் அவங்க சொன்னாங்க நம்ம இந்த மெடிடேஷன் செஷன் அப்போ. ஸோ அந்த மாதிரி ஒரு உணவுக்கும் வழிவகுக்கிறது எல்லா விதமான இதுக்கும் இந்த விலங்கு உரிமையில் நம்ம அந்த அடிப்படையாக பண்ணிகிட்டு இருக்கிறத ஏற்றுக்கிட்டு அதை ஒதுக்கிட்டோம்னா இதெல்லாம் தானே வந்து சேர்ந்துருது. நான் இப்போ வந்துங்க ஒரு பத்து நாளாக ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கேன், பிளான்ட் பேஸ்ட் நியூட்ரிஷன் அப்படின்னு அமெரிக்காவில் கார்னல் யூனிவர்சிட்டியிலேருந்து ஆன்லைனில். ஏன்னா நான் விலங்கு உரிமையை பற்றி மட்டும் பேசினா பத்தாது, அந்த விலங்குகள்லேருந்து நம்ம எடுக்கக்கூடிய பொருளை ஒதுக்குறப்போ நமக்கு என்ன நம்ம உடம்புக்கு நன்மை தரும் அப்படின்னு பார்க்குறப்போ பிளான்ட் பேஸ்ட் நியூட்ரிஷன் இதுதான் பெஸ்ட் அப்படிங்கிறது இப்போ நானே இப்போ தான் உணர்ந்திருக்கேன். விலங்கு உரிமைக்காக பேச போய் இது கடைசியில் பார்த்தா அது என்னுடைய ஆரோக்கியத்துக்கும் அது ரொம்ப உதவி இருக்குது.
தமிழ்நாட்டிலேயே ஆக்சிடெண்ட்டில் முதல் இடத்துல இருக்குது கோயம்புத்தூர். மூவாயிரத்தி அறநூறு சம்திங் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. அதில் ஆயிரத்தி நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. இது மிகப்பெரிய வருத்த வருத்தத்தை ப படக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால் அனைவரும் வந்து ஹெல்மெட்டை வந்து க கட்டாயம் அணிஞ்சிட்டு போங்க. ஏன்னா இன்றைய உலகத்தில் ஃபாஸ்ட்டாக போகிற உலகத்தில் யார் எங்கேருந்து எப்படி வருவாங்கன்னு தெரியாது. இருக்கிறது ஒரு லைஃபு. நம்ம நூறு இரநூறு வருஷம்லாம் வாழ போகிறதில்ல, இருக்கிறது அறுபது எழுபது வருஷம் தான் வாழ போகிறோம். இதில் இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணிட்டு போகணும். நம்ம நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அதை நம்ம மறந்துடக்கூடாது. நான் எல்லா மாரத்தானும் கட்டாயம் எல்லாத்தையும் எல்லா மாரத்தானும் நான் கலந்துக்கிறேன். என்னால் முடிஞ்சது இது வரைக்கும் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் மரக்கன்றுகள் நட்டிருக்கேன். என்னால் நட முடியலினாலும் ஒவ்வொரு மாரத்தானுக்கும் போய் விழிப்புணர்வு கொடுத்து முந்நூறு நானூறு மரக்கன்றுகள் நான் கொடுத்துட்ருக்கேன். ஊனமுற்றோர்களுக்கு ஹெல்மெட்டு வந்து என்னோடய சொந்த கை காசு போட்டு நான் எல்லாத்துக்கும் வழங்கிட்டு இருக்கிறேன். நான் சம்பாதிக்கிற நாலில் ஒரு பங்கு இந்த மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்டது, ஊனமுற்றோர்கள், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, தெங்குமரடா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிருக்கேன். அவங்களோட கஷ்டங்களை நிறையா பேர் நான் கேட்டிருக்கிறேன். அவங்களுக்கு சாப்பாடு துணிமணிலாம் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கோபி குண்டேரி பள்ளம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் அவங்களுக்கு நல்லதெல்லாம் நிறையா பண்ணிக்கிறேன். இருக்கிறது ஒரு லைஃபு. நம்ம வந்து சொத்து பணம் காசு சேர்த்தணுங்கிறது மட்டும் ஒரு லைஃப் கிடையாது. நம்ம நலனும் அதில் ஒன்று இருக்குது. இன்னொன்று, நம்ம வந்து சந்ததி சந்ததி வந்து குழந்தைங்களை பெற்றுக்கிறோம், நம்ம விட்டுறோம், உயிரிழந்துடுறோம். நம்ம குழந்தைங்களுக்கு அடுத்த சந்ததிக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னா இந்த செடி மரக்கன்றுகளை வந்து ந நட வச்சு அவங்களுக்கு அடுத்த சந்ததிக்கு வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வோடு கொண்டு போகணும்.
குழந்தைங்களுக்காக இங்கே கோயம்புத்தூர் வந்து படிப்புக்காக வந்திருக்கோம். அப்படியே இங்கேயே செட்டில் ஆயாச்சு.
இவர் பண்ணுற அந்த இயற்கை இதுக்காக நானும் அவரோட இருக்கேன், அவ்வளோதான்.
உங்களை கம்பேர் பண்ணுறப்ப நான் இந்த இடத்துல வந்து ரொம்ப வருஷத்தை வீணாக்கி இந்த ஃபவுண்டேஷனில் வந்து இணைய போகிறோமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். இனிமேலாவது நான் இதில் ஏதாவது ஒரு இந்த குடும்பத்தில் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் நான் ஒரு பர்சனாக இருந்து ஏதாவது என்னுடைய பங்களிக்கணும்னு ஆசைப்பட்றேங்க.
தேங்காய் தண்ணீரை பல ஆயிரம் லிட்டர்கள் கீழே கொட்டி வீண் பண்ணுகிறார்கள். அதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். இரண்டு காரியங்கள். திருப்பூரில் கொப்பரை விலை படவில்லை என்று பல ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. அதிலே நான் கலந்து கொண்டேன். அதில் பார்க்கும் பொழுது தேங்காய் தண்ணீர் பல ஆயிரம் லிட்டரை கீழே கொட்டுகிறார்கள். அதே போல பல நூறு லிட்டர்கள் ஒவ்வொரு கோயில்களிலும் தேங்காய் உடைத்து அந்த தண்ணீர் கீழே போகிறது. இந்த தேங்காய் தண்ணீர் சற்று இனிப்பு சுவையுடையது. பயாலாஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் அதிகம் உள்ளது. அதாவது அது கீழே போய் கீழே உள்ள உயிர் வழியை எடுத்து அப்படித்தான் சிதையும். அங்கு கிட்ட போய் பார்த்தீர்கள் என்றால் மிக துர்நாற்றம் அடிக்கும், கடுமையான துர்நாற்றம் அடிக்கும். அந்த துர்நாற்றத்தை விலக்கவும் அந்த நாள் வரக்கூடிய நிலத்தின் வளமையை பாதுகாக்கவும் தேங்காய் தண்ணீரை பத்திரமாக எடுத்து பயன்படுத்த வேண்டிய அவசியமும் கட்டாயமும் நமக்கு உண்டு.
ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை வான்மழை என்கின்ற கருத்தரங்கு நடத்துகிறோம். இந்த மாதம் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி Doctor Anantha Ramakrishnan C S I R NIST என்கின்ற யூனிவர்சிட்டியிலிருந்து வருகை புரிய உள்ளார்கள். அந்த நிறுவனமானது ஆராய்ச்சி நிறுவனம். அந்த நிறுவனத்திலே சுமார் எண்பது விஞ்ஞானிகள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் மற்றும் விவசாயத்திற்கான மேம்பாட்டை அவர்கள் வழங்குவது அவர்களுடைய ஆராய்ச்சியினுடைய வேலை. அதிலே தலைவராக பொறுப்பேற்றுக்கொண்ட திரு டாக்டர் சி அனந்தராமகிருஷ்ணன் அவர்கள் இருபதுக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை பேட்டன்டைட் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் இங்கு நமது வனத்தோடு இணையவும் சம்மதித்து ஒரு எம்ஓஇ சைன் பண்ணுறோம்.
vanam இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய அறங்காவலர் ஜூப்ளி டெக்ஸ் திரு வி எம் கந்தசாமி அவர்களின் பேரன் திரு அஜய் அவர்கள் திருமதி சண்மிகா தம்பதியினரை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.